வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
பூண்டை காதில் வைப்பதால் உடலில் ஏற்படும் அற்புத மாற்றங்கள் பற்றி தெரியுமா? பழங்காலம் முதல் நம் உணவில் ஒரு மருத்துவ பொருளாக பயன்படுத்தி வரும் பொருள் பூண்டு. பூண்டை சாப்பிட்டால் வாயு தொல்லை ஏற்படும் என சிலர் அதனை ஒதுக்குவார்கள். ஆனால் பூண்டில் இருக்கும் சில ஊட்டச்சத்துக்கள் உடல் ஆரோக்கியத்தை வெகுவாக வலுப்படுத்த பயனளிக்கிறது. அந்த வகையில் பூண்டை காதில் வைத்துக் கொள்வதால் நமது உடலில் ஏற்படும் அற்புத மாற்றங்கள் என்னென்னவென்று இனி காணலாம். நன்மை 1. சிறு துண்டு பூண்டை காதில் வைத்துக் கொள்வது உடல் வலி போக்கவும் நீங்கள் உலகுவாக உணரவும் பயனளிக்கிறது. இதனால் காதில் சற்று துர்நாற்றம் வரலாம். ஆயினும் அதை நீர் ஊற்றி கழுவினால் போய்விடும். நன்மை 2. நோய் தீர்க்கும் காவலன் பூண்டு. காதில் பூண்டை வைப்பதால் இது உடலில் சற்று சூட்டை அதிகரித்து உடலில் வீக்கம் உண்டாவது, தலைவலி, காய்ச்சல், காது வலி போன்றவற்றை குணப்படுத்துகிறது என கூறப்படுகிறது. நன்மை 3. இரவு உறங்கும் போது காதில் சிறிய அளவிலான பூண்டை வைத்துவிட்டு உறங்கினால் காது வலி குணமாகும். காலையில் புத்துணர்ச்சியாக உணர்வீர்கள். நன்மை 4. இருமல் தொல்லையாக இருந்தால் பூண்டு தேன் கலந்து 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை உட்கொண்டால் இருமல் தொல்லை நீங்கிவிடும். நன்மை 5. பூண்டு இதயத்தின் ஆரோக்கியத்தை அதிகரிக்க செய்யும், இரத்த சுழற்சியை சீராக்கும், முக்கியமாக கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க உதவும். தினமும் காலையில் 2 பூண்டு பல் உட்கொள்வது இதய கோளாறு ஏற்படாமல் காக்கும்.
TV.com.
நன்மை 6. இதயம் மட்டுமல்ல, உயர் இரத்த அழுத்தத்தை சரி செய்யவும் பூண்டு சிறந்தது. பூண்டு இரத்த ஓட்டத்தை சீராக்குவதால் உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த முடியுமாம். நன்மை 7. பூண்டு ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன்களை சரி செய்யவும் சிறந்த உணவுப் பொருளாகும். பூண்டு எண்ணெயை சருமத்தில் தடவி வந்தால் நீங்கள் நல்ல மாற்றத்தை காண முடியும். நன்மை 8. ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி இன்ஃபிளரிமெண்ட் பயன்கள் கொண்டுள்ள பூண்டு மூட்டு வலி, வீக்கம் போன்றவற்றை குறைக்க உதவுகிறது. தினந்தோறும் உணவில் பூண்டை சேர்த்துக் கொள்வது சிறந்த பலன் அளிக்கிறது. நன்மை 9. தினமும் அலர்ஜியால் அவஸ்தைப்படும் நபர்கள் பூண்டை உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். இது நல்ல பயனளிக்கும். நன்மை 10. பூண்டில் இருக்கும் ஆன்டிபாக்டீரியா பயன் பல் வலியை சரி செய்ய உதவுகிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.